ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல முப்பத்தி ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். எண்ண அரு நலத்தினாள் இணையள் நின்றுழி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்க போறோம். எண்ண அரு நலத்தினாள், அழகின் எல்லை இதுதான் என மனத்தால் நினைப்பதற்கும் அரிய அழகுடைய சீதை இணையள் நின்றுழி இத்தன்மையுடையவளாய் நின்ற பொழுது கண்ணொடு ஒருவர் கண்களோடு கண் இணை மற்றொருவர் கண்கள் கல் கவ்வி கவர்ந்து பற்றி கொண்டு ஒன்றை ஒன்று உண்ணவும் ஒன்றை ஒன்று கவர்ந்து சுவைக்கவும் உணர்வும் இருவரது அறிவும் நிலை பெறாது தம் தம் இடங்களில் நிலை பெற்று இருக்காமல் ஒன்றிட ஒன்றையொன்று கூடி ஒன்றுபடவும் அண்ணலும் நோக்கினான் ராமனும் சீதையை பார்த்தான் அவளும் நோக்கினாள் சீதையும் ராமனை பார்த்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது கம்பராமாயணத்தை பத்தியும் கம்பரை பத்தியும் தெரியாதவங்க கூட தெரிஞ்சிருக்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். ரெண்டு பேரும் அதாவது ஒருத்தர் ஒருவரை ஒருவர் பார்த்து மனதை பறிகொடுத்தார்கள் அப்படின்னு கம்பர் வர்ணிக்கக்கூடிய இந்த பாடல் தான். ராமனும் சீதையும், ராமனது பார்வை சீதை மேல் செல்ல அவள் கண் ராமன் மேல் பாய, அப்போது இருவரும் மன உணர்ச்சியும் ஒன்றுபட்டு ஒரு தன்மையராகி காதலை காதலில் விழுந்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு. இப்போ இதுல இது வந்து ரொம்ப ரொம்ப நயத்தோட கம்பர் சொல்லியிருக்காரு. என்னன்னா கண்ணோடு கண்ணினை கவ்வி அப்படின்னா கவர்ந்து ஒன்றோடு ஒன்று உண்ணவும் அப்படின்னு. இந்த இடத்துல உண்ணுதல் அப்படின்னா நம்ம சாப்பிடுறது அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. இது இது ஔவையாருடைய ஆத்திச்சூடியில கூட நான் ஐயம் ஈட்டு உண் அப்படின்னு சொல்ற இடத்துல பகிர்ந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது வெறும் சாப்பாட்டை மட்டும் அவர் குறிக்கல. அது வந்து எல்லா விதத்திலையுமே நாம என்ன பருகுகிறோமோ நாம் பருவ பருகுவதை மற்றவருக்கும் கொடுத்து விட்டு பருக வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் வருதுன்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒன்றை ஒன்று உண்ணவும் அப்படின்னா ஒன்றை ஒன்று கவர்ந்து சுவைக்கவும் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். அதே மாதிரி அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு வர்ற இடத்துல ரெண்டு இடத்துலயும் உம் வருது.
அது இடைச்சொல். அது வந்து அண்ணல் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு வரணும். இல்லாட்டி அண்ணலும் நோக்கினான் அவள் நோக்கினாள் அப்படின்னு ஒரு இடத்துல மட்டும்தானே வரணும். ஆனா ரெண்டு இடத்துலயுமே வருது இல்ல. அது நம்ம ஏற்கனவே நம்ம தொல்காப்பியத்துல இடையியல்ல ஏழாவது சூத்திரம், அது நம்ம சொல்லதிகாரத்துல இடையியல்ல ஏழாவது சூத்திரம், எச்சம் சிறப்பே ஐயம் எதிர்மறை முற்றே எண்ணே தெரிநிலை ஆக்கம் என்று அப்பாலெட்டே உம்மை சொல்லே அப்படின்னு உம்முங்கிற இடைச்சொல் வரக்கூடிய எட்டு இடங்கள் என்னென்ன அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லக்கூடியது. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இருந்தாலும் இந்த இந்த அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற இடத்துல வர்ற ரெண்டு இடத்துலயும் வர்ற உம் வந்து எதை குறிக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதாவது எச்ச உம்மையாக வரும், மீதம் இருப்பதை சொல்வது. அதாவது உதாரணத்துக்கு மிருகங்களோடு பறவைகளும் தங்கி இருந்தன அப்படின்னா பற அந்த இடத்துல பறவைகளும் அப்படின்னா பாக்கி இருக்கிறது மிருகத்தோட சேர்த்து பறவையும் அப்படின்னு எச்ச உண்மையாக இருக்கு. அப்ப ராமனும் நோக்கினான் அப்படின்னா மத்தவங்களும் பார்த்தாங்க ராமனும் பார்த்தான் அப்படின்னு அர்த்தமாயிடும். அதனால அது எச்ச உண்மை கிடையாது. சிறப்பு உண்மைனா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னா கட்டுத்தறி எங்கேயாவது கவி பாடுமா? நம்ம இன்னொரு விஷயம், இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ஒரு வசனத்தை வச்சுதான் கம்பன் வந்து நெசவு தொழில் செய்யக்கூடியவர், அவர் அவருடைய குலத்தொழில் அதுதான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல கட்டுத்தறி எங்கேயாவது கவி பாடுமா? ஆனா அந்த இடத்துல சிறப்பு, கம்பனுடைய சிறப்பை சொல்வதற்காக அப்படி சொல்றாங்க. சீதையை ராமனும் பார்த்தான் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்லணும்னு. ஏற்கனவே இருவரும் சிறப்பு பெற்றவர்கள் தான், கடவுளுடைய அவதாரமாக நம்ம கருதுறோம். அதனால இதுக்கு மேலும் மேலும் சிறப்பு அப்படின்ற அர்த்தத்துல இங்க வரல. அடுத்தது ஐயம், இதுவா இருக்கலாம் இல்லாட்டி அதுவா இருக்கலாம். இருவரும் நன்றாகவே பாடுவார்கள் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ற இடத்துல இருவரும் அப்படின்னு வர்ற இடத்துல அது ஐயத்தை குறிக்கிறது. அந்த மாதிரியும் இங்க கிடையாது. ஒரு ராமர் ஒரு ராமனும் பார்த்தான் அப்படின்னா ஒரு வேளை பார்த்தானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பொருளாயிடும். அப்படி அர்த்தம் வராது. எதிர்மறை பொருள்லயும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இவன் அப்ப அப்பப்போ படிக்கவும் செய்வான் அப்படின்னா அந்த இடத்துல படிக்கவும் செய்வான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரும்பாலும் அவன் படிக்கவே மாட்டான்னு அர்த்தம் ஆயிடும். அப்ப அந்த மாதிரி இங்க வந்து ராமன் வந்து பல விஷயத்த செய்தான், அப்பப்ப பார்க்கவும் செஞ்சான் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அப்படி கிடையாது. இங்க முழுவதும் ஒருவர் ஒருவர் மனம் மனத்தை பறி கொடுத்தார்கள் அப்படின்னு வருது இல்ல, அதனால எதிர்மறை பொருளும் கிடையாது. அடுத்தது முற்றுமை. முற்றுமைங்கிறது இப்ப என்ன சொல்றது, முழுமையை சொல்லுவது. இப்போ அது வந்து பொதுவாக தொகை சொற்களை வச்சு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே உதாரணம் சொல்லியிருக்கேன். மூவேந்தரும் வந்தார்கள் அப்படின்னு சேர சோழ பாண்டியர்கள் மூவேரும் மூணு பேரும் வந்தாங்க அப்படின்னு. அதை தவிர்த்து நாலாவது வேந்தன்னு ஒண்ணு கிடையாது. அது பொதுவாக தொகை சொற்கள், அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட வகை இனத்தை மொத்தமாக சுட்டக்கூடிய சொற்கள். இப்ப இருவினை, முத்தமிழ், முப்பால், ஆஹ் நால் திசை, நானிலம், ஐந்திணை, அல்லது இது நான்மறை, அந்த மாதிரி நான்மறையும் அப்படின்னா ஐந்தாவது மறைன்னு ஒண்ணு கிடையாது இல்ல. அந்த மாதிரி தொகை சொற்கள் வரக்கூடிய இடத்துல பயன்படுத்துற உம்மை தான் அது. அதை தவிர்த்து சாதாரணமாகவும் ரொம்ப சில சில இடங்கள்ல வரும். உதாரணத்துக்கு பதினெட்டு பட்டிக்கும் இவர் தான் நாட்டாம அப்படின்னு சொன்னா பத்து பட்டின்னா கிராமம்னு அர்த்தம். பத்தொன்பதாவது கிராமம்னு ஒண்ணு இல்ல, இருக்கிறது மொத்தம் ஒரு பதினெட்டு பட்டிக்கு ஒரு நாட்டாம. அந்த அதனால பதினெட்டு பட்டிக்கும் அப்படின்னா பத்தொன்பதுன்னு ஒண்ணு சொல்ல முடியாது. அந்த மாதிரியும் முற்றுமை வரும், அதுவும் இங்க கிடையாது. இதை தவிர்த்து தெரிநிலை அப்படின்னு இருக்கு. அதாவது நல்லதாவும் இருக்கலாம் கெட்டதாவும் இருக்கலாம் அப்படின்னா அது நல்லதும் இல்ல கெட்டதும் இல்ல, அதாவது என்ன சொல்றது, ரெண்டும் இல்லை, இடைப்பட்டது. நல்லதும் இல்ல கெட்டதும் இல்ல இதனால அப்படின்னு சொன்னா அது ரெண்டுத்துக்கு இடைப்பட்டதுங்கிற பொருள் வருது இல்ல. அந்த மாதிரி தெரிநிலை பொருள்லயும் வரலாம். அடுத்தது ஆக்கம். அதாவது இவர் பாடும் பாடல் நல்லாக இருக்க நன்றாக இருக்கிறதே, நீங்க பாடும் பாடல் அப்படின்னு பாடும் பாடல் அப்படின்னு அந்த இடத்துல உம் வருது இல்ல, அது வந்து ஆக்கத்தை குறிக்குது. ஒரு ஒரு செயல் மே வேற ஒன்றை விளைவிக்கும் பொருட்டு வருவது ஆக்கம். இந்த மாதிரியாக எல்லாம் இருக்கு. இதுல எண்ணுமைன்னு ஒண்ணு இருக்கு. எட்டாவது, அதாவது எட்டு விதத்துல எண்ணுமை. இந்த எண்ணுமை பொருள்ல தான் இங்க வருது. ஏன்னா அப்படி அப்படி ஏன் கொள்ளணும் அப்படின்னா, இப்ப எண்ணுமையில உதாரணத்துக்கு நிலமும் நீரும் தீயும் காற்றும் ஆகாயமும் கலந்த மயக்கம் இந்த உலகம் அப்படின்னு சொல்ற இடத்துல பஞ்சபூதங்களால் ஆன இந்த உலகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த இடத்துல எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஆறாவதுன்னு ஒண்ணு கிடையாது இல்ல, இருக்கிறது பஞ்சபூதம் தான். அந்த பஞ்சபூதத்தையும் வரிசைப்படுத்தி உம் உம் உம்னு சேர்த்து சொல்லியாச்சு. அப்படி இருக்கக்கூடிய எண்ணுமையாக தான் இந்த அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு கொள்ளணும். ஏன்னா இருக்கு இவன் சீதை வந்து ராமனை மட்டுமே பார்த்தாள், ராமன் சீதையை மட்டுமே பார்த்தான், வேற எதையுமே பார்க்கல, சீதையை தான் முழுவதுமாக பார்த்தான், ஆஹ் அதை மட்டும்தான் அப்படின்னு வேற ஒண்ணும் இல்ல அப்படின்றதுனால எண்ணுமை அர்த்தத்துலதான் கொள்ளணும். அடுத்தது அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு வருது இல்ல. இப்ப இந்த காலத்து பெண்ணியவாதிகள் வந்து என்ன சொல்லுவாங்க பாருங்க, அண்ணல் ராமனுக்கு மட்டும் அண்ணல்னு சொல்றாங்க, சீதைக்கு மட்டும் அவன் அவள் அவளும் நோக்கினான்னு சாதா நோக்கினாள் அப்படின்னு சாதாரணமா சொல்றாங்க. அண்ணல்ங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது அண்ணல்ங்கிறது பெருமையை குறிக்கும், தலைமை பண்பை குறிக்கும், தலைவன், ஆஹ் அதுக்கப்புறம் தந்தை, அதுக்கப்புறம் அண்ணன், புத்தன், அருகன், சிவன், ஆஹ் இப்படி பல பொருள் இருக்கு. குரு, இப்படி எல்லாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல அண்ணல்னு சொல்றது பெருமை மிக்கவன், தலைவன்கிற பொருள் தான். ஏன்னா நான் பல பாடல்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம இங்கிலீஷ் வார்த்தையில ஹீரோன்னு சொல்றதுக்கான தமிழ் பதம் அது வந்து நம்ம நாயகன் நாயகி அப்படின்னு சொல், கதாநாயகன் அப்படின்னு சொல்றோம்ல, அது நாயகன்கிறது சமஸ்கிருத சொல். நம்ம வந்து பாட்டுடை தலைவன், அதுதான் சரியான சொல், தமிழ் சொல். நம்ம சுருக்கி தலைவன் தலைவி அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பெருமை மிக்கவன், தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் முதல் முறையாக சந்தித்துக் கொள்கிறார்கள். அந்த இடத்தை தான் இவர் இப்படி கம்பர் இப்படி வர்ணிக்கிறாரு. இப்ப பெருமை படைத்தவன் தலைவன் அப்படின்னு. இப்ப நம்ம பெண் இந்த காலத்துல இருக்க பெண்ணியவாதிகள்லாம் இன்னொன்னு சொல்லலாம். என்னன்னா, இப்ப பொதுவா தலைவன் தலைவனும் நோக்கினான் தலைவியும் நோக்கினான் அப்படின்னா சரியா இருக்கும். இல்லாட்டி நாயகனும் நோக்கினான் நாயகியும் நோக்கினாள் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி அகப்பொருள் கிழத்தி அப்படின்னா கிழத்தியும் நோக்கினாள் அப்படின்னா கிழவனும், நம்ம கிழவன் கிழ கிழவின்னா ரொம்ப ஏதோ வயசானவங்க அப்படிங்கிற பொருள் இல்ல, அது அந்த இடத்துல கிழமை, உரிமையானவன் உரிமையானவள் அப்படின்ற பொருள் வரும். அதனால கிழத்தியும் நோக்கினாள் அப்படி கூட சொல்லியிருக்கலாம். ஆனா எதிர்ப்பதமே இல்லாத ஒரு சொல் அண்ணல். அண்ணல்ங்கிறதுக்கு அண்ணன்னு அர்த்தம் பண்ணா அண்ணின்னு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல இன்னும் கல்யாணம் ஆகலையே ராமனுக்கும் சீதைக்கும், அதனால அப்படியும் சொல்ல முடியாது. இப்படி ஒரு எதிர்ப்பதமே சொல்லாத சொல்ல முடியாத ஒரு சொல்ல பயன்படுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவள் அவளும் நோக்கினாள்னு சீதையை சாதாரணமா சொல்லிட்டாரு அப்படின்னு நினைக்க தோணும். இதுக்கு தான் நான் எப்பவுமே சொல்றது, ஒரு காப்பியத்தை படிக்கணும்னா எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் அப்படின்னு சொல்ற மாதிரி தர்க்க சாஸ்திரம் தெரியணும், இலக்கணம், நம்ம என்ன மொழி படிக்கிறோமோ அந்த மொழியின் இலக்கணம் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் காப்பியத்தை படிக்கணும். காப்பியம் எழுதியவர் என்ன கண்ணோட்டத்துல எழுதியிருக்காருங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த காப்பியத்தை முழுவதுமாக படிக்கணும். அப்படி படிச்சாதான் நமக்கு ஒரு சரியான அர்த்தத்துக்கு நம்ம வருவோம். இல்லாட்டி பாதி அரைகுறையா படிச்சோம்னா அரைகுறையான அர்த்தத்துக்கு தான் வருவோம். நான் எப்பவும் சொல்ற உதாரணம் தான் திருக்குறள்ல இது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது குறள், பெருமை அப்படிங்கிற அதிகாரத்துல வரக்கூடியது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு. அதுக்கு பா எல்லாருமே பாதி குறள் தான் சொல்லுவாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பால எல்லாரும் சமம்னு சொல்லிட்டாரு திருவள்ளுவர்னு. ஆக்சுவலா அப்படி கிடையாது. அதுக்கு பரிமேலழகருடைய உரையை படிக்கிறேன் கேளுங்க. எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒக்கும், எல்லா மக்கள் உயிருக்கும் பொதுவாகிய பிறப்பு இயல்பு ஒக்கும் ஒக்குமே எனினும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பெருமை சிறுமை எனப்பட்ட சிறப்பியல்புகள் ஒவ்வா அவை செய்யும் தொழிலது வேறு வேறுபாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, செய்யக்கூடிய தொழில் எப்பேற்பட்ட திறமை வாய்ந்தது, நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பொறுத்து ஆஹ் நம்ம வந்து உயர்ச்சி உயர்வு தாழ்வு அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படின்றாரு. இந்த இடத்துல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா பிறப்பால நம்ம அனைவரும் சமம் அப்படின்னா, நம்ம ஒருத்தன் ஏழையா பிறந்திருக்கான், ஒருத்தன் பணக்காரனா பிறந்திருக்கான், இன்னொருத்தன் இது ஊன் கூன் குருடு செவிடு இப்படி பிறக்கிறாங்க, இன்னொருத்தர் எல்லா அவயவங்களும் உருப்படியாக இருக்கிற மாதிரி பிறக்கிறாங்க. அப்படின்னா இது எல்லாமே சமமா அப்படின்னு கேட்டா எல்லாம் சமம் இல்ல. நியாயமா பார்த்தா இப்படி சமம் இல்லை தானே. ஒரு கண்ணு தெரியாதவன் பிறக்கிறதும் நம்ம கண்ணோட பிறக்கிறதும் ரெண்டும் சமமா இல்லையே. அவர் அந்த இடத்துல பிறப்புன்னு சொல்றது பிறப்பு இயல்ப சொல்றாரு. வினை பயனின் காரணமாக நானும் பிறந்திருக்கேன் அவனும் பிறந்திருக்கான், ரெண்டு பேரும் பிறந்திருக்கோம், அந்த மட்டும் தான் சமம் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். அப்ப எதுல வேறுபாடு வருது அப்படின்னா செய்யும் தொழில் என்னவோ அதுல அதன் அடிப்படையில தான் வேறுபாடு வருது. அதுக்கு பரிமேலழகர் மேற்கொண்டு வேறுபாடுன்னா என்னன்னு சொல்றாரு. நல்லனவும் தீயனவும் இரண்டும் ஆயினவும் இரண்டும் அல்லாதனவாயினவும் ஆகிய அளவறிந்த பாகுபாடுகள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? பஞ்சபூதத்தால் பரிணாமமாகிய யாக்கையை பொறுத்து நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு. அதாவது நானும் அஞ்சு ஃபைவ் எலிமெண்ட்ஸ் பஞ்சபூதங்களால படைக்கப்பட்டிருக்கேன், இன்னொருத்தனும் பஞ்சபூதங்களால தான் படைக்கப்பட்டிருக்கான். ரெண்டு பேருக்குமே இப்ப நானும் பிறந்திருக்கேன், அவனும் பிறந்திருக்கான். அந்த எப்படி வருது அப்படின்னா, இப்ப கண்ணு தெரியாதவன் தான் படுற கஷ்டம் மத்தவங்க கண்ணு தெரியாதவங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மத்த கண்ணு தெரியாதவங்களுக்கு அவன் பாடம் எடுக்கிறான், நல்வழிப்படுத்துறான். ஆனா நான் எனக்கு எல்லாம் கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது, ஆனா நான் வந்து போய் வெடிகுண்டு தயார் பண்ணி இது பண்றேன், தீய விஷயங்களுக்கு தீவிரவாதிகளுக்கு உடன் போறேன் அப்படின்னா அப்ப நானும் அவனும் ஒன்னா இல்லையே. பிறப்பால் ரெண்டு பேரும் உண்டு. அவனுக்கு குறைபாடு இருந்தா கூட அவன் என்னையோட மேலானவன். அந்த மாதிரி செய்யக்கூடிய தொழில்ல தான் இருக்கு. இப்ப நான் தயாரிக்கிற வெடிகுண்டு தீவிரவாதிகளுக்கு ஒருத்தன் கொடு நான் கொடுக்குறேன், இன்னொருத்தன் வந்து ராணுவ வீரர்களுக்கு கொடுக்குறாங்க, அதே வெடிகுண்டு தான் ஆனா கொடுக்குறாங்க அப்படின்னா நன்மையா தீமையா? அது தனக்கு நன்மையா பிறருக்கு நன்மையா நாட்டுக்கு நன்மையா, அல்லது தனக்கு தீமையா நாட்டுக்கு தீமையா? அதுலயே பல வே வேறுபாடு இருக்கு. இப்ப இன்னைக்கு எனக்கு நல்லதா தெரியும், ஆனா பத்து நாள் பத்து வருஷம் கழிச்சு அது அது நான் செஞ்ச காரியமா அடைச்ச நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த வேறுபாடு இருக்கு, கால வேறுபாடு இருக்கு. அதை தவிர இப்போ நான் உள்ள ஒண்ணு நினைச்சு மனசளவுல நான் நல்லது நினைச்சு செய்ய போய் அது கெட்ட விஷயமா போய் முடியுது, அந்த மாதிரியான வேறுபாடும் இருக்கு. இதெல்லாம் செய்ய இதெல்லாம் பொறுத்துதான் அது வந்து நல்ல பிறப்பு கெட்ட பிறப்பு அப்படின்னு சொல்றதெல்லாம். இது எதுக்கு சொல்ல வரேன், இந்த அதிகாரம் எந்த இந்த குறள் எந்த அதிகாரத்துல இருக்கு? பெருமைங்கிற அதிகாரத்துல இருக்கு. பெருமை எதனால் வரும் அப்படின்னு தான் சொல்ல வர்றாரு. அதனால பாதி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாம் சமம் எல்லாம் சமம்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் வாய்ப்புகள் சமமாக அமைவதில்லை. இல்ல, இந்த ஒரு சாதாரண விஷயம் கூட திருவள்ளுவருக்கு தெரியாது. அதனால இந்த உதாரணம் எப்பவுமே நான் சொல்றது உண்டு. அதே மாதிரிதான் இடுக்கண் அழியாமை அப்படிங்கிற அதிகாரத்துல முதல் குறள், அதாவது திருக்குறள்ல அறுநூத்தி இருபத்தி ஒன்று, ஆஹ் இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து உருவது அஃதொப்பதில் அப்படின்னு. இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டாரு அப்படின்னு பாதி குறளை மட்டும் எடுத்துக்க வேண்டியது. அப்படின்னா என்ன ஆகும்? கஷ்டகாலம் வரும்போது சிரிங்க அப்படின்னு. கஷ்டகாலம் வரும்போது எல்லாருக்கும் கடுப்பு வரும், எரிச்சல் வரும், கோபம் வரும், எப்படி சிரிப்பு வரும்? இது கூடயா திருவள்ளுவருக்கு தெரியாது. அதனால இப்படி பாதி எல்லாம் அர்த்தம் பண்ணக்கூடாது. அதனை அடுத்து வருவது அஃதொப்பதியில், அதுக்கும் பரிமேலழகர் பிரமாதமா உரை சொல்லியிருப்பாரு, அதையும் படிக்கிறேன் கேளுங்க. இடுக்கண் வருங்கால் நகுக, ஒருவன் வினையால் தனக்கு இடுக்கண் வருமிடத்து அதற்கு அழியாது உளம் மகிழ்க, அதனை அடுத்து வருவது அஃதொப்பதியில். அவ்வினை கண் அவ் அவ்விடுக்கணை மேன்மேல் அடர வல்லது அம்மகிழ்ச்சி போல்வது பிரிதில்லையாகலான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு முடிக்கும் பொழுது நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும்ல, ஒரு மனம் மகிழ்வு, ஒரு நம்மளே வந்து ச்சே எவ்வளவு பெரிய கஷ்டமான காரியத்தை நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற நமக்கே ஒரு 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 மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சியை நினைச்சு பாருங்க. நடுவுல ஏதாவது ஒரு தடங்கள் வந்ததுன்னா நம்ம செஞ்சு முடிச்சா என்ன ஒரு திருப்தி நமக்கு கிடைக்குமோ அந்த திருப்தியை மனசுல வச்சீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தெம்பு வரும், ஒரு மன எழுச்சி வரும். அதன் காரணமாக நீங்க இந்த வர வரக்கூடிய தடங்களை நீங்க அதுல இருந்து மீண்டு மேல வருவீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அது அந்த நகுக அப்படின்னா உளம் மகிழ்க அப்படின்னு தான் அர்த்தம்.
ஈன்னு பல்ல காமிங்க சிரிங்கன்னு அர்த்தம். முதல்ல சிரிப்பே வராது. அதனால இந்த இடத்துல மனச்சோர்வு நீங்கி நீங்க மேல வருவீங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அதனை அடுத்து வருவது அக்தோபதியில் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட்டுட்டு இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு பாதியை மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த உதாரணம் எல்லாம் எதுக்கு சொல்றேன், மறுபடியும் நம்ம கம்பராமாயணத்துக்கே வருவோம். இந்த இடத்துல அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்ற இடத்துல சும்மா அவள் அப்படின்னு மட்டும் எவள் அப்படின்னு பார்த்தா அது வந்து மேற்கூறிய இது வரைக்கும் கம்பர் சொன்ன சீதை சீதையாகப்பட்டவள் அவளும் நோக்கினாள் அப்படின்னு தான் பொருள் கொள்ளணும். நம்ம ஏற்கனவே ஐநூத்தி கம்பராமாயணத்துல ஐநூத்தி ரெண்டாவது பாடல்ல இருந்து போன பாட்டு ஐநூத்தி பதிமூன்றாவது பாடல் வரைக்கும் அவர் முழுக்க முழுக்க சீதையை தான் சொல்லியிருக்கார். அத அதாவது பொன்னின் ஜோதி போதின் இன்னாற்றமான சீதையும் நோக்கினாள், எவ்வகை நாடி உரை செய்வேம் என்று கம்பர் ஆச்சரியப்பட்ட சீதையும் நோக்கினாள், இமையா நாட்டம் பெற்றில்லம் என்று மனிதர்களும் இருக்கண்ணால் அமையாது என்று தேவர்களும் சிந்தித்த சீதையும் நோக்கினாள், அன்று அம்மாடத்து உம்பரளிக்கும் அமுது ஒத்தவளாகிய சீதையும் நோக்கினாள், பெருந்தேன் இன்சொல் பெண் இவள் ஒப்பாள் என்று தேவர் கூறும் சீதையும் நோக்கினாள், பனிதோய் வானின் வெண்மதிக்கு என்றும் பகலன்றே என்று மேனகை போன்ற தேவகன்னிகைகள் இன்னலுறும் சீதையும் நோக்கினாள், ஆஹ் இன்னலுறச் செய்யும் சீதையும் நோக்கினாள், மலர் மேல் நின்ற மங்கை இவ்வையத்திடை வைகிய சீதையும் நோக்கினாள். ஆஹ் ஏன்னா லட்சுமி தேவி தானே சீதையா வந்திருக்கா, அப்பேற்பட்ட சீதை அப்படின்னு முன்னர் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும். செங்க செங்கை தளிர் மானே அன்னே தேனே ஆரமிழ்தே என்று தோழியர் போற்றும் சீதையும் நோக்கினாள், சதகோடி மின் சேவிக்க மின்னரசு எனும்படி இருக்கும் சீதையும் நோக்கினாள், குன்றும் சுவரும் திண்கல்லும் புல்லும் கண்டுருகும் பெண் கனியான சீதையும் நோக்கினாள், மங்கையர்க்கு இனிதோர் மருந்தும் ஆயவளான சீதையும் நோக்கினாள். போன பாட்டுல கடைசியா நம்ம பார்த்தது அழகு எனும் அணியும் ஓர் அழகு பெறச் செய்யும் சீதையும் நோக்கினாள். இப்படி இத்தனையும் சேர்த்து அவள்னா இப்பேற்பட்டவள் அப்படின்னு இத்தனையும் கொண்டு கூட்டி படிக்கணும். அதுக்காக சொல்ல வரேன். இப்ப இப்ப நமக்கு தெரியும், அதாவது அடடா இப்ப நமக்கு தோணும், வேற மாதிரி தோணும். என்னன்னா அடடா ராமனுக்கு வெறும் அண்ணலும் நோக்கினாள் நோக்கினான்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு, ஆனா சீதைக்கு அவள்னு சொல்லி இத்தனையும் சேர்த்துட்டாரே அப்படின்னு தோணும். ஆக நம்ம வந்து பாட்டை படிக்கணும்னா முந்தைய பாட்டு, அதுக்கு அடுத்து வர்ற பாட்டு, அதனுடைய தொடர்பு, ஆஹ் காவியத்துல காப்பியத்துல கம்பர் என்ன சொல்ல வராரு, இது எல்லாத்தையும் சேர்த்து படிச்சோம்னா நமக்கு இன்னும் நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துப்போம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எண்ணறு நலத்தினாள் இணையல் நின்றொழி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைபெறாத உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.